Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள்ட்ட வந்துட்டு ஒரு பெண் நிருபர் பேட்டி எடுக்கிறத ஒரு வீடியோ வந்து இப்போ பார்த்தேன். அதில் அவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னன்ட்டா, வழக்கமாக பாஜகவினர் எல்லா இடத்துலையும் செய்யக்கூடிய அந்த பொய் பிரச்சாரம் தான் அங்கே ஒரு கேள்வியாக வந்துருந்துச்சு. அதுக்கு பதில் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அரசு பள்ளி மாணவர்கள் மூன்று மொழி கற்றுக்கிறதில்ல, குறிப்பாக ஹிந்தி கற்றுக்கிறதில்ல, உங்களுக்கு என்ன கஷ்டம், நீங்கள் ஏன் அதை தடுக்கிறீங்க? இதை வந்து பார்த்திங்கன்னா தமிழிசையும் கேட்பாங்க, அண்ணாமலையும் கேட்பாங்க. அந்த பெண் நிருபர் கூட வந்துட்டு அண்ணாமலை இதெல்லாம் கேட்குறாரு அப்படின்ட்டு தான் அவங்க கேட்டிருந்தாங்க. முதல்ல அண்ணாமலைங்கிற அவரோட அஜெண்டா என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். அவர் வந்து தேவைன்னா என்ன சொல்லுவார், மூணு மொழி கற்றுக்க சொல்கிறோம், மூணு மொழி கற்றுக்க சொல்கிறோன்னு சொல்லுவார். அங்கே வடநாட்டில் மூணு மொழி கற்றுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அவரே வந்துட்டு பீகாரில் பாருங்கள், ஒரே ஒரு ஹிந்தியை வச்சுக்கிட்டு அவன் வந்துட்டு எல்லா இடத்துலையும் போகிறான், எல்லா இடத்துலையும் சர்வை பண்ணுறான் அப்படின்ட்டு, பீகாரிக்கு வந்து ஹிந்தி தாங்க தெரியும், அவனுக்கு ஹிந்தி மட்டும்தாங்க தெரியும் அப்படின்ட்டு ஒரு டயலாக் விடுவார். ஏன்னா ஆக மொத்தம் வந்து அவர் வந்துட்டு அவருக்கு கொடுத்த அஜெண்டா, அவர் படித்த படிப்பு, அவருக்குரிய நாலேஜ் அதெல்லாம் ஓரம் கட்டிடுங்க. அவர் எப்போ ஒரு அரசியல்வாதியாக உள்ளே வந்தாரோ அவர்கிட்ட ஒரு அஜெண்டா கொடுத்துட்றாங்க. இந்தந்த விஷயத்தில் இந்தந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பேசணும், நீங்கள் மாற்றி கூட பேசுங்க, அந்த சூழலுக்கு தகுந்தாப்ப பேசுங்க. ஆனால் நமக்கு வந்துட்டு மக்களை வந்து குழப்பிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏ ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும், அதுவும் மத ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுத்தணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா தான். அதன்படி தான் அவர் செயல்படுவார். அதே மாதிரி தான் இந்த மும்மொழி கொள்கை திணிப்பு அப்படிங்கிறதுலையும் வந்துட்டு அவங்க செயல்படுறாங்க. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வடநாடுகளில் எங்கேயுமே வந்துட்டு இந்த மும்மொழி கொள்கைங்கிறது வந்து செயல்படுத்தப்படுறதே கிடையாதுங்க. அங்கே முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இருமொழி கொள்கை, அதை ஏற்கனவே பிடிஆரே அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. அங்கே ஹிந்தி ஆங்கிலம், ஹிந்தி ஆங்கிலம், இன்னும் நிறையா சொல் இன்னும் தெளிவாக சொல்கிறேன்னா அங்கே ஆங்கிலம் கூட வந்துட்டு ரொம்ப கம்மி தான் கற்றுக்கிறவங்க. ஆங்கில நாலேஜோட ரொம்ப கம்மி, ஹிந்தி மட்டும் தான் மெயினாக கற்றுக்கிறாங்க. நிறைய மாநிலங்களில் வந்து தாய்மொழியவே தொலைச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் வந்து ஒரு மாநிலத்தை வந்து தாய்மொழியை வந்து தூக்கி பிடிக்கிறாங்கன்னா அவங்களால வந்து ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது. அவங்களால ஒரு ஹிந்தியின் மூலமாக வந்துட்டு ஒருத்தர் அணுகிறத வந்துட்டு மற்ற இப்போ தமிழில் வந்துட்டு அவர் மோடி பேசினாலே வந்து நம்ம வந்து கிண்டல் அடிச்சிடுறோம். மோடியால் வந்து அவரோட பொய் பரப்புரைகளை வந்து இங்கே கொண்டு வர முடியல, அதனால் அவங்க ஹிந்தியை கொண்டு வராங்க. சரி ரைட்டு, இதை விட்டுருவோம். நம்ம இப்போ அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூணாவது மொழி அப்படிங்கிறாங்களே, முதல்ல அரசு பள்ளி மாணவர்கள் தனியார் பள்ளி மாணவர் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, சிபிஎஸ்சிலலாம் வந்து மூணு மொழி கற்று தராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிபிஎஸ்சின்னு மட்டும் இல்லைங்க, இப்போ தனியார் தனியார் பள்ளி அரசு பள்ளின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தனியார் பள்ளியை பொறுத்தவரைக்கும் அவங்கள்ட்ட ஒரு ரெண்டு கொள்கை வச்சுருப்பாங்க. ஒன்று வந்துட்டு அவங்க அந்த பேரண்ட்ஸை வந்து ஈர்க்கணுங்கிறக்காக என்ன பண்ணுவாங்க, உங்கள் பிள்ளைக்கு வந்து நாங்கள் இது கற்று தரோம், அது கற்று தரோம். அதே மாதிரி தான் வந்து மொழியில் வந்துட்டு நாங்கள் ஹிந்தி கற்று தரோம், ஜெர்மன் கற்று தரோம், ஃப்ரெஞ்சு கற்று தரோம், அப்படி இப்படின்னு சில பள்ளிகள் வந்துட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி கராத்தே கற்று தரோம், நீச்சல் கற்று தரோம், கேரம் கற்று தரோம், அது இதுன்ட்டு.
ஒரு பக்கம் வந்துட்டு இதெல்லாம் பார்க்குறப்ப, ஓ இத்தனை விஷயத்தை கற்று தராங்களான்னு பேரண்ட்ஸ்கிட்ட வந்து ஒரு அது ஒரு மூளைச்சலவையாகும். இன்னொரு பக்கம் வந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒரு அமௌண்ட்டு போடுவாங்க. அமௌண்ட் போட்டு வந்து வசூல் பண்ணுவாங்க. ஆக வந்து அது வந்து ஒரு மூளைச்சலவை, அடுத்து வந்து பேரண்ட்ஸ்கிட்ட வந்து நிதி வசூல், இந்த ரெண்டு அடிப்படையில் தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் அதெல்லாம் வந்து மூணாவது மார்க்கெட்டிங் தெரியணும். அது மார்க்கெட்டிங் ட்ரெண்ட் டெக்னிக் தான் அது. அதே இது நம்ம குழந்தை நல ஆர்வலர்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, குழந்தைகள்கிட்ட வந்து நீங்கள் எல்லாத்தையும் போட்டு திணிக்காதீங்க, உங்களோட ஆசையை திணிக்காதீங்க, அவங்களோட ஐக்யூ லெவலு அவங்களோட விருப்பம் இதுக்கு மீறி வந்துட்டு நீங்கள் வாட்டுக்கு கண்டதையும் கொண்டு போய் திணிச்சிங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்து உள்ளதையும் படிக்க முடியாமல் போயிடும் அப்படிம்பாங்க. இங்கே நம்ம அரசு பள்ளிக்கு வந்துடுங்க. அரசு பள்ளியை பொறுத்த வரைக்கும் தனியார் பள்ளியில் வந்துட்டு ஒவ்வொரு செமஸ்டருக்கும் வந்துட்டு அல்லது ஒவ்வொரு ஆமாம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஃபீஸ் கட்டுறதுக்கு எவ்வளோ நாள் ஃபீஸ் கட்டுறதுக்கு தயாராக இருக்கிற பேரண்ட்ஸ் தான் வந்துட்டு தனியார் பள்ளியை நோக்கி போகிறாங்க. அதுவுமே வந்து ஒரு மூளைச்சலவை தான் வச்சுக்கோங்களேன். தனியார் பள்ளியில் போனால் தான் பையன் வந்து நிறையா படிப்பான், தனியார் பள்ளியில் போனால் ஷூ மாட்டிப்பான், டை மாட்டிப்பான், தனியார் பள்ளியில் போனால் அப்படி இப்படின்ட்டு வந்து அவங்களுக்குள்ள ஒரு காலங்காலமாக வந்து ஒரு மூளைச்சலவை செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தான் வந்து தனியார் பள்ளியை நோக்கி எல்லாருமே போகிறது. அடு தனியார் பள்ளியில் போனால் தான் ஆங்கிலம் பேசுவான் அப்படிலாம் வந்து. அதே இது அரசு பள்ளியிலேயே ஆங்கிலம் இருக்குது, அதே வகுப்பு தான் எடுக்கிறாங்க, என்ன எல்லாமே கற்று தராங்க. ஆனாலும் வந்துட்டு தனியார் பள்ளி மேலே வந்து ஒரு அந்த மூளைச்சலவை இருக்கனால போகிறாங்க. அரசு பள்ளி எடுத்துட்டோன்னா அரசு பள்ளியில் யாருங்க மாணவராக இருக்கிறாங்க? அதாவது பெரிய அளவில் பணம் கட்ட வசதி இல்லாத ஏழை குடும்பத்தை சேர்ந்த மாணவர்கள். அவங்களுக்கு வந்து அப்பா இருப்பாங்க, அம்மா இருக்க மாட்டாங்க, அல்லது அம்மா இருப்பாங்க, அப்பா இருக்க மாட்டாங்க, அல்லது அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருக்க மாட்டாங்க, அல்லது வந்து அப்பா வந்துட்டு ஒரு ஊதாரியாக இருப்பார், சம்பாதிச்சது ஃபுல்லாக இழக்கக்கூடியவராக இருப்பார். அதாவது வருமானம் ஈட்டுறதுக்கான சூழல் இல்லாத ஒரு குடும்பத்திலேருந்து வர்ற மாணவர்கள் தான் வந்து அங்கே அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. அவங்களோட குடும்ப சூழலே வந்துட்டு அந்த இருக்கிற சப்ஜெக்டை படித்து மேலே வர்றதே ரொம்ப கடினமான ஒரு இது. நீங்கள் அரசு பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்களாக இருக்கிறவங்கள ஆசிரியர்களாக இருக்கிறவங்கள்ட்ட கேட்டாலே சொல்லுவாங்க, ஏன்னாட்டா ஐயோ இவங்களை வந்துட்டு படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்ட்டா அவங்களோட குடும்ப சூழல் வந்து அந்த படிக்கிறதுக்கு சாதகமானதாக இல்லைங்கிறது தான். இதே இதில் இன்னொரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே பிஜேபி குரூப் என்ன பண்ணுன்ட்டா அரசு பள்ளியில் வந்துட்டு இதே இதே புதிய கல்விக் கொள்கையில் என்ன சொல்கிறாங்க, அஞ்சாப்புக்கு மூணாப்புக்கு எட்டாப்புக்கு இப்படின்ட்டு ஒவ்வொரு வகுப்புக்கும் வந்து நாங்கள் வந்து தேர்வு வைப்போம், தேர்வு வச்சு நாங்கள் வடிகட்டி வடிகட்டி எடுப்போம், அப்போ தான் வந்துட்டு நல்ல தரமான மாணவர்களை கொண்டு வர முடியும்ன்ட்டு. இப்போ தேர்வு வைக்கிறக்கே நம்ம வந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஏன்ட்டா நீ வந்து இப்போ அஞ்சாப்பு மூணாப்பு எட்டாப்பு இதுக்கெல்லாம் வந்து தேர்வு வச்சுக்கிட்டே கட்டாய தேர்வு பப்ளிக் தேர்வு வச்சேன்னா அப்போ வந்து இடைநிற்றல் அதிகமாயிரும். ஒருத்தன் அஞ்சாப்புலேயே வந்துட்டு ஃபெயில் ஆயிடுறான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து அவனை திரும்ப ஒருக்க அஞ்சாப்பு படிக்க வைக்கிறது இதுக்கெல்லாம் வந்து பேரண்ட்ஸும் யோசிப்பாங்க, ஏய் நீ படித்து கிழிச்சது போண்டா, நீ வந்து நம்ம வீட்டு வேலையை பாரு, அது இந்த மாடு இதை பார்க்க பாரு, இந்த வயக்காட்டு வேலையை பாரு, இந்த கடையில் வேலைக்கு சேரு அப்படி இப்படின்ட்டு வந்துட்டு அந்த பையனோட படிப்பே கெடுத்துருவாங்க. ஆனால் பிஜேபி வந்துட்டு அதை தான் எதிர்பார்க்குறது. ஒரு அடித்தட்டு மக்கள் வந்து படித்து முன்னேறி ஒரு நல்ல வேலைக்கு வந்துட்டு அவங்களுக்கு, அதாவது மேல்தட்டு மக்களுக்கு வந்து ஈக்குவலாக ஒரு வேலை வாய்ப்பு வந்துடக்கூடாதுங்கிற அந்த அஜெண்டா வந்து அவங்கள்ட்ட இருக்குது. அதனாலே வந்து வடிகட்டுறதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த இருக்கிற சப்ஜெக்ட்டுக்கே வந்துட்டு இந்த மாணவர்கள் வந்துட்டு எங்கே ஃபெயில் ஆகிடுவாங்களோ நம்ம பயப்படுறோம். அந்த ஆசிரியர்களே வந்துட்டு ஐயோ அவன் வந்து தமிழே வந்து ஒழுங்காக அவன் படிக்க முடியாமல் இருக்கான் அப்படின்லாம் கஷ்டப்படுறான்னு சொல்கிறாங்க. இவங்கள்ட்ட போயிட்டு பிஜேபி வந்துட்டு ஹிந்தியும் அவன் கற்றுக்க ஆசைப்படுறாங்கிற மாதிரியும் ஹிந்தியை அவன் கற்றுக்கிட்டா என்னன்னு சொல்கிறான்னா அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ வந்துட்டு ஒரு மாணவன் வந்துட்டு அவன்கிட்ட இருக்கிற அடிப்படை கல்விக்குரிய அந்த பாடங்களே அவனால் படிக்கிறதுக்கு திணறாங்கிறப்போ ஹிந்தியை வந்து அவன் கற்றுக்கணும். அது எந்த அரசு பள்ளி மாணவர் வந்துட்டு நான் ஹிந்தி கற்றுக்கணும் ஹிந்தி கற்றுக்கணும் ஆசைப்பட்டு எங்கேயாவது கேட்டேன், இவங்களா வேணால் வந்து நாலு மாணவர்களை வந்துட்டு இவங்களே உருவாக்கி வேணால் வீடியோவில் பேச விடுவாங்க, நான் ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ட்டு. இதெல்லாமே வந்து அவங்க அஜெண்டா பேஸில் பண்ணுறது தான். நமக்கு வந்து ஒரு பெரும்பான்மை எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஒரு அரசு பள்ளியோட மாணவர்களோட தேவை என்னது, அவங்க எதை நோக்கி போகிறாங்க, அவங்களுக்கு வந்து அடிப்படை கல்வி, ஆங்கில அறிவு தேவை, தமிழ் அறிவு தேவை. இது வந்துட்டு நம்ம வந்து கற்றுக் கொடுக்குறோம். அதுபோக தொழிற்கல்வி இதெல்லாம் வேறு அதுலேருந்து கற்றுத் தராங்க. அதுபோக இப்போ இருக்க அரசாங்கம் என்ன பண்ணுது, வெளிநாட்டு சுற்றுலாலாம் கூப்பிட்டு போகிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கல்வி அமைச்சரே வந்து கூட போயிட்டு கூட்டு போயிட்டு வர்றார், சிங்கப்பூர் இந்த மாதிரிலாம் கூட்டு போயிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அரசு பள்ளியும் தன்னோட கட்டமைப்புகளெல்லாம் மாற்றி, அந்த அதாவது ஒரு அரசாங்கங்கிறது வந்துட்டு எல்லாருக்குமான அரசாங்கமாக இருக்கணுங்க. அதுதாங்க ஒரு அடித்தட்டு மக்களுக்கான அரசாங்கமாகவும் இருக்கணும், மேல்தட்டு மக்கள் எல்லாருக்குமான அரசாங்கமாக இருக்கணும். என்னால் முடியுங்கிறவங்க மட்டுமே வந்துட்டு முன்னேறது அப்படின்னா, முடியாதுங்கிறவனையும் தூக்கி விடுறதாங்க ஒரு அரசாங்கம். அதுதாங்க அது சமூக நீதி. அந்த சமூக நீதிக்கு எதிரானது தான் வந்துட்டு பிஜேபியோட அஜெண்டா. அதனால தான் வந்துட்டு அண்ணாமலை போன்றவர்கள் வந்துட்டு இந்த மூணு மொழி மூணு மொழிங்கிற போக்கில் வந்துட்டு அவங்களுக்கு அரசியல் தேவைக்கான அந்த ஹிந்தியை திணிக்கிறதுக்கு, அந்த செத்து போன மொழியான சமஸ்கிருதத்தை திணிக்கிறதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க. அதனால் வந்துட்டு அண்ணாமலை என்பவர் வந்துட்டு ஏதோ ஒரு ஐபிஎஸ் படித்த அறிவாளி அண்ணாமலையை நினச்சிட்டு அவர் பேசுகிறதெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அவர் வந்து ஒரு agenda Annamalai, agenda Annamalai, agenda Annamalai தான். அவரோட அஜெண்டாவை வந்துட்டு நீங்கள் வந்து புரிஞ்சிக்காமல் அதை வந்து ஏதோ அறிவாளித்தனமாக எடுத்துக்கிட்டு அதனால் பேசாதீங்க. கொஞ்சம் புரிதலோடு இருங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.